ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Therukoothu அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் அந்த டீ கடைகள் இருக்கும். ஆனால் நம்ம எல்லாம் இந்த மாதிரியான இடங்கள்ல வியாபார நிறுவனங்களையும் வந்து வைக்க மாட்டோம். அதே போல் வீடுகளையும் கட்ட மாட்டோம். ஆனால் இந்த டீ கடைகளுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு தூரம் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வியாபாரம் போகுதுமா? இதனுடைய இருப்பியல் சம்பந்தமான விஷயங்கள் என்ன?
வீடு கட்டக்கூடிய அமைப்புக்கு 3 தெருக்கூத்துக்கள் நல்ல தெருக்கூத்து. வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு. ஒரு சில குறிப்பிட்ட பிராண்டடாக இருக்கும். ஒரு ஹோட்டல்னால் அவங்க தமிழ்நாடு பூரா வச்சுருப்பாங்க, வெளிநாடுகளில் கூட நிறைய பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு காஃபி பார் அப்படின்னா ஒரே குறிப்பிட்ட காஃபி பார் இன்றைக்கி தமிழ்நாடு பூரா இருக்கும். அது இருக்கிற திசையை போய் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வடகிழக்கு கிழக்கில் இருக்குன்னா அந்த கிழக்கு பார்த்த கடையாகவே தான் எல்லாருமே பிரான்சிஸ் எடுக்கிறவங்களும் அது மாதிரி தான் இப்போ தான் ஒரு 3 months ஆச்சு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி போயிருக்கோம். அப்போ தான் அவங்களே அதை யோசிக்கிறாங்க, ரிலேட் பண்ணி பார்க்குறாங்க. ஓ, நம்ம வந்து அந்த விஷயந்தான் இங்கே தாக்குதலை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கும் பொழுது இப்போ நம்ம சரி பண்ண வேண்டியது வீடு தான். அப்போ வீட்டை இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணணும் போது அந்த வாஸ்து வேலை பார்த்தோன்னே கிட்டத்தட்ட 7-8 நபர்கள் வந்து வேலையை விட்டு நின்றுட்டாங்க. எல்லாமே ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு. ஏன்னா அதாவது சரியில்லாத வேலையாட்கள் நம்மக்கிட்ட வேலை செஞ்சு நம்மளுக்கு வந்து நம்மளோட இன்கம் ஏதோ ஒரு வழியில் போய்கிட்டு இருக்கு, நம்மளை ஒருத்தர் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட வாஸ்துவை சரி பண்ணும்போது தானாக போயிடுறாங்க. இன்னொரு டிப்ஸ் நம்ம நேயர்களுக்கு சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு எந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு பொருளை விற்கணும், அதாவது சேல் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களோட பொருட்களை எல்லாத்தையும் சேல் பண்ண வேண்டியது, ஒரு சாரியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஏதோ ஒரு திங்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த சேல் ஆக வேண்டிய பொருட்களை நீங்கள் இருக்கிற அந்த இடத்தோட வடமேற்கு திசையில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக சேல் ஆகும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு புரட்சிகர iruppiyal vastu வல்லுனர் டாக்டர் டி சரவணாதேவி அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட வாஸ்து தொடர்புல நிறைய கேள்விகளை கேட்டு பயன்பெறலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சில டீ கடைகளை நம்ம எடுத்துப்போம். therukuthu அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் அந்த டீ கடைகள் இருக்கும். ஆனா நம்ம எல்லாம் இந்த மாதிரியான இடங்கள்ல வியாபார நிறுவனங்களையும் வந்து வைக்க மாட்டோம். அதே போல வீடுகளையும் கட்ட மாட்டோம். ஆனா இந்த டீ கடைகளுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு தூரம் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி பயங்கரமா வியாபாரம் போகுதுமா? இதனுடைய இருப்பியல் சம்பந்தமான விஷயங்கள் என்ன?
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தெருக்கூத்து அப்படிங்கிறது எல்லா தெருக்கூத்துக்களும் தவறு அப்படின்னு சொல்லி ரொம்ப மக்கள் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ வந்து சென்ற வாரத்தில் கூட நான் ஒரு சைட்டு வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தேன் கோயம்புத்தூரில். அவங்க நல்ல தெருக்கூத்து, ஆனால் அவங்களுக்கு ஒரு பயம், இது வந்து இந்த மாதிரி தெருக்கூத்துக்கள் இடத்துல இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை, நாங்கள் இந்த இடத்துல விநாயகர் வைக்கலாமா சூலம் வைக்கலாமா, இந்த கேள்வியோடு தான் என்னை வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாங்க. டைரக்ட் விசிட் போயிட்டு அங்கே போயிட்டு காம்பஸ் வச்சு நார்த் எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து சூப்பரான ஒரு தெருக்கூத்து, வடக்கு வடகிழக்கு தெருக்கூத்து சூப்பராக இருக்கும். அதிலெல்லாம் இருந்தால் அவ்வளோ மணி அட்ராக்ஷன் மட்டும் இல்லை, எல்லா விதத்துலேயுமே மக்கள் வந்து மேன்மை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செலக்ட் பண்ணி கொடுத்தேன். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டக்கூடிய அமைப்புக்கு 3 தெருக்கூத்துக்கள் நல்ல தெருக்கூத்து. வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு கிழக்கு, வடமேற்கு மேற்கு, 4 தெருக்கூத்து நல்ல தெருக்கூத்து. 4 தெருக்கூத்து வந்து நல்லது இல்லாத தெருக்கூத்து. அதாவது தென்கிழக்கு கிழக்கு, தென்மேற்கு மேற்கு, தென்மேற்கு தெற்கு, வடமேற்கு வடக்கு, இந்த 4 தெருக்கூத்துக்களும் நல்லது இல்லாதது. ஆனால் அந்த இடத்துல வந்து டிகிரி வைஸ் அது வந்து இந்த 22.5 டிகிரி சொல்கிறோம் இல்லைங்களா ஒவ்வொரு பார்ட்டுக்கும். அந்த வடக்கு வந்து ஒரு 10 டிகிரியோ 20 டிகிரியோ, இப்போ தருமபுரி அந்த பக்கமெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன் 40 டிகிரி வரைக்கும் திரும்ப இருக்கும் சைட்டு. அந்த வடக்கு திசை திரும்பும் பொழுது அங்கே வந்து டிஃபால்ட்டாக அந்த தெருக்கூத்து வந்து வடமேற்கு மேற்கு தெருக்கூத்து அப்படிங்கிறது ரொம்ப சூப்பர். ஆனால் டிகிரி வைஸ் அது மாறுனுச்சு அப்படின்னா வடமேற்கு வடக்காக சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா பெரிய பாதிப்புகளை கொடுத்துக்கும். ஆனால் என்னென்னா இது வந்து வாஸ்து, நம்ம மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம கரெக்டாக வாஸ்து பார்த்து தான் கட்டியிருக்கோம், எந்த மூலையும் நம்ம வீட்டில் கட்டாகலை, வடக்கு கிழக்கு ஜன்னல் இருக்குது, காலி இடம் கரெக்டாக விட்டுருக்கோம், செப்டிக் டேங்க்கு கரெக்டாக போட்டிருக்கோம், சம்பு கரெக்டாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட்டு கேட்குறவங்களே நிறைய பேர் எங்கள் வீட்டில் வாஸ்துப்படி தாங்க எல்லாமே இருக்குது, ஆனால் என் பையனுக்கு 36 வயசு ஆச்சு கல்யாணம் ஆகலை, இப்படி தான் கேள்வி கேட்பாங்க. அப்போ நான் திரும்ப கேட்குறது உண்டு, ஏங்க நீங்கள் கரெக்டாக தான் வாஸ்து பார்த்து கட்டி இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்திருக்கக்கூடாதே, வந்திருந்தாலும் தீர்ந்திருக்கணுமே உங்களுக்கு, ஏன் தீரலை அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்போ இந்த 4 தெருக்கூத்துக்கள் நல்ல தெருக்கூத்து, 4 நல்லது அல்லாத தெருக்கூத்துக்கள். இதை ஃபஸ்ட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா தெருக்கூத்தும் கெட்டது கிடையாது. இதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட பிராண்டடாக இருக்கும். ஒரு ஹோட்டல்னால் அவங்க தமிழ்நாடு பூரா வச்சுருப்பாங்க, வெளிநாடுகளில் கூட நிறைய பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு காஃபி பார் அப்படின்னா ஒரே குறிப்பிட்ட காஃபி பார் இன்றைக்கி தமிழ்நாடு பூரா இருக்கும். அது இருக்கிற திசையை போய் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வடகிழக்கு கிழக்கில் இருக்குன்னா அந்த கிழக்கு பார்த்த கடையாகவே தான் எல்லாருமே ஃப்ரான்சிஸ் எடுக்கிறவங்களும் அது மாதிரி தான் வைக்கணும்னு ஒரு ரூல் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பியூட்டி பார்லர்ஸ் கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த குறிப்பிட்ட செட்டப் இருக்கணும், இத்தனை அடியில் அந்த ஹால் இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், இந்த கலர் லைட்டு போடணும், இந்த மாதிரி எல்லாம் வச்சுருப்பாங்க.
அந்த மாதிரி அமைக்கிறவங்க ஒரு விதம். யதார்த்தமாக போய் ஒரு உதாரணத்துக்கு ஒரு தென்கிழக்கு கிழக்குல ஒரு கடையை வச்சு சாதாரணமாக ஆரம்பிச்சிருப்பாங்க, ஓஹோன்னு வந்திருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கே தென்கிழக்குன்னு நம்ம என்ன சொல்கிறோம், பேசிக் வாஸ்துல அக்னி மூலைன்னு சொல்கிறோம், அக்னின்னு சொல்கிறோம். அப்போ அங்கே வச்சு அந்த டீ கடையில் பாய்லர் அந்த எப்பவுமே சூடாகவே இருக்கும், அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த இடத்துல அதுக்கு உண்டான அந்த பலனை கொடுத்துருது. இந்த விஷயம் ஒன்று சொல்லலாம். அதே போல் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து பார்த்து நல்ல கடையை வந்து வாஸ்து பார்த்து ஆரம்பித்து எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து அவங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்காது. அப்போ அவங்க அங்கே என்ன செக் பண்ணணும்னா, அந்த யார் அந்த கடையோட ஓனரோ அவங்களோட வீடு கண்டிப்பாக அங்கே வந்து வாஸ்து பாதிப்பில் இருக்கும். இது நான் வந்து இப்போ ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி பார்த்த ஒரு நிறுவனம், பெரிய பிஸ்னஸ், நல்லா வந்து துணிக்கடை, வாஸ்துப்படி இருக்குது, நல்லா ஒரு செலிப்ரிட்டி வச்சு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த செலிப்ரிட்டி வச்சு ஓப்பன் பண்ணுறதை பற்றி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கேள்வி கேளுங்க, அது ஏன்னு சொல்கிறேன் நான். அந்த மாதிரி பெரிய அளவில் ரொம்ப சூப்பர் எக்ஸலண்ட்டு மெட்டீரியல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. எத்தனை கடை வந்தாக்களும் அவங்க கடையை வந்து பீட் பண்ண முடியாது. ஏன்னா பொருள் தரம். இத்தனைக்கும் ரொம்ப ஒரு அதாவது தமிழ்நாட்டில் கொஞ்சம் அவுட்ரு ஏரியா தான் அது. ஆனால் அங்கே சிட்டிக்குள்ளே கூட அந்த மாதிரி மெட்டீரியல் கிடைக்காது. இப்போ ஒரு கம்பெனி ஒரு பிராண்டட் ஷர்ட்டுனா அந்த பிராண்டட் ஷர்ட்டோட எல்லா வேர்ஷனும் அங்கே இருக்கும். அந்த மாதிரி சொல்கிறேன். அப்போ அந்த ஒரு கடையில் நல்லா வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. படிப்படியாக படிப்படியாக நல்லா ஏர்ன் பண்ணி ஒரு வீடு புதுசாக பெரிய பேலஸ் மாதிரி கட்டுறாங்க. அங்கே தான் திரும்ப அங்கே வருது வாஸ்து பிரச்சனை. அப்போ அவங்க கூப்பிட்டுருந்ததே அவங்களோட அந்த ஜவுளி நிறுவனத்துக்கு தான் கூப்பிட்டுருந்தாங்க. இந்த கடையில் வந்து இவ்வளோ நாள் நல்லா வியாபாரம் நடந்துட்டு இருந்தது, இப்போ ஏன் ஆக மாட்டேங்குது, என்ன காரணம் அப்படின்னு போய் பார்க்கும் பொழுது டிகிரி பார்க்கும்போது ஓரளவுக்கு 90% வந்து அங்கே வந்து பெரிய குறைகள் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ரேக்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி வச்சோம். இருந்தாலும் ஏன் எங்களுக்கு நடக்கலைன்னு சொல்லும்போது வீடு ஏதாவது புதுசாக கட்டினீங்களா, இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணுனீங்களா, இல்லை வீடு ஏதாவது மாறுனீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை முன்வைக்கும் பொழுது இப்போ தான் ஒரு 3 months ஆச்சு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி போயிருக்கோம். அப்போ தான் அவங்களே அதை யோசிக்கிறாங்க, ரிலேட் பண்ணி பார்க்குறாங்க. ஓ, நம்ம வந்து அந்த விஷயந்தான் இங்கே தாக்குதலை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கும் பொழுது வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு திசையை கட் பண்ணி கார் போர்ட்டிகோ அந்த இடத்துல பெரிய கார் ஒன்று எப்போவுமே நிற்குமா. ஒரு கார் மட்டும் சைடில் வடமேற்கு சைடில் நிறுத்திக்கிட்டு வடமேற்கு பக்கம் நிறுத்திட்டு ரெகுலராக எடுத்துகிட்டு வருவாங்களாம். இப்போ இந்த அந்த வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற அந்த 45 டிகிரி அங்கே கட் ஆயிடுச்சு. அதில் வந்து ஹைட்டில் வேறு டிஃப்ரென்ஸ், ஏன்னா பள்ளம் அதை விட ஈசானியம் பள்ளமாக இருக்கணுங்கிறதுக்காக இறக்கி போட்டாங்க. ப்ளஸ் வந்து அந்த இடத்துல எப்போவுமே கார் நிறுத்திக்கிட்டே இருக்குது. அப்போ அங்கே வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற இந்த 45 டிகிரி தான் வருமானத்தை சொத்து மூலமாக வருமானத்தையும் தொழில் மூலமாக வருமானத்தையும் கொண்டு வர திசைகள். அப்போ இந்த திசை ரெண்டும் பாதிக்கப்பட்டதுனால ஆட்டோமேட்டிக்காக இங்கே கடையில் அடி வாங்குது. இப்போ நம்ம சரி பண்ண வேண்டியது வீடு தான். அப்போ வீட்டை இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணணும் போது எல்லாமே என்ன சொல்லி கொடுத்தோமோ, நான் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் கூட ரெடி பண்ணி கொடுக்குறேங்க சார் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி கொடுத்தேன். இருந்தாலுமே அவர் அதை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக இப்போ வந்து அந்த கரெக்ஷன், ஏன்னா என்றைக்குனாலும் வந்து நிரந்தரம் அப்படிங்கிறது இடித்து உடச்சி நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் பாதிக்கப்படுது, ஒருத்தர் ஒரு தொழிலில் வந்து ஒருத்தர் நல்லா ஜெயிக்கிறாங்க, ஒருத்தர் ஜெயிக்காமல் இருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தரமாக வைக்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்குறதும் அவங்க வாழக்கூடிய வீட்டோட vastu தான். சரியான ரேட்டில் ஒரு பொருளை சேல் பண்ணணுங்கிற ஒரு தரமான எண்ணத்தை கொடுக்கக்கூடியதும் அவங்க வீட்டோட vastu தான். இந்த மாதிரி எல்லாமே தரமாக அந்த மாதிரி ஒரு, அதாவது ஒரு மேன்மையான எண்ணங்களை கொண்டு வரும்போது இப்போ இந்த இயற்கை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு சரியான தொழிலையும் சரியான வருமானத்தையும் நம்மக்கிட்ட நல்ல வேலை பார்க்குற ஆட்களை எல்லாமே கரெக்டாக கொடுக்கும். ஒரு வீடு vastu சரி பண்ணி கொடுத்தாங்கம்மா, நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த vastu வேலை பார்த்தோன்னே கிட்டத்தட்ட 7-8 நபர்கள் வந்து வேலையை விட்டு நின்றுட்டாங்க. எல்லாமே ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு. ஏன்னா அதாவது சரியில்லாத வேலையாட்கள் நம்மக்கிட்ட வேலை செஞ்சு நம்மளுக்கு வந்து நம்மளோட இன்கம் ஏதோ ஒரு வழியில் போய்கிட்டு இருக்கு, நம்மளை ஒருத்தர் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட வாஸ்துவை சரி பண்ணும்போது தானாக போயிடுறாங்க. இதையும் நான் கண் கூட, ஆனால் அவங்க வந்து அப்படி வருத்தப்பட்டாங்க. 7-8 பேர் போனால் உங்களுக்கு 20 பேர் வருவாங்க, நல்ல ஆட்கள், வெயிட் பண்ணுங்க, நீங்கள் வந்து அந்த பாசிட்டிவான ஆட்களை நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் கலெக்ட் பண்ணிடுவீங்க, நல்ல ஆட்கள் வருவாங்கன்னு சொல்லி சொல்லி சொன்ன பிறகு அந்த ஒவ்வொரு ஆளாக நல்லவங்களா தொழிலை பற்றியே தெரியாத நியூவாக ஆளுங்களை எடுங்கன்னு சொன்னேன். இந்த துறையை பற்றி அவங்களுக்கு எந்த நாலேஜுமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஆளை எடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க. அப்போ தான் வந்து அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு ஆட்களை நம்ம வந்து உருவாக்க முடியும். நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு சிற்பி மாதிரி நம்ம வேலையாட்களை கூட நம்மளால் செதுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்கம்மா. அந்த மாதிரி இந்த இன்னொரு டிப்ஸ் நம்ம நேயர்களுக்கு சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு எந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு பொருளை விற்கணும், அதாவது சேல் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களோட பொருட்களை எல்லாத்தையும் சேல் பண்ண வேண்டியது, ஒரு சாரியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஏதோ ஒரு திங்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த சேல் ஆக வேண்டிய பொருட்களை நீங்கள் இருக்கிற அந்த இடத்தோட வடமேற்கு திசையில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக சேல் ஆகும். இது ஒரு டிப்ஸு, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த பார்த்து மிரள்ற அளவுக்கு இருக்குங்கம்மா இருப்பியல் வாஸ்துல. ஏன்னா ரீசெண்டாக கூட ஒரு லேடி கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது எங்களுக்கு வந்து வடகிழக்கு உயரமாக இருக்குது, வீடு ரொம்ப தாழ்வாயிடுச்சு, ரொம்ப 2 அடி பள்ளத்துக்கு போயிடுச்சு, வடகிழக்கு மேடாக இருக்குது, தென்மேற்கு ஒரு 2 அடி கட்டாக இருக்குது, பில்டிங்கோட அமைப்பே அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் சொல்கிற எல்லாமே நீங்கள் IBC பக்தியில் சொல்கிற எல்லா விஷயங்களும் எங்கள் வீட்டோட பொருந்திருக்கு, அதுக்கு தகுந்த பாதிப்பில் தான் நாங்கள் இருக்கோம், இந்த மாதிரி ஒரு சில காரணங்களை சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், வடகிழக்கு கிழக்கும் தென்மேற்கும் பாதிக்கப்பட்டதுனால உண்மைதான். ஆனால் இதுக்கு மேலே ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் இருக்கும். உங்கள் வீட்டில் நார்த் வெஸ்ட்டு தான் பிரச்சனை, அடித்து சொல்கிறேன். வடமே இல்லை, எங்கள் வீட்டில் கரெக்டாக இருக்குது, கிணறோ போர்வெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டதுக்கு அவங்களால சரியான சொல்ல முடியல. ஆனால் டைரக்ட் விசிட்டு போயிட்டு காம்பஸ் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டில் இருக்குது கிணறு. 36 வருடமாக ஒரு திங்ஸ் கூட அங்கே மூவ் பண்ண, ஒரு குண்டூசி கூட வாங்க முடியல. கல்யாணம் ஆகலை, 36 வயசு 35 வயசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த குழந்தைங்களோட திருமண தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படி பார்க்கவே அவ்வளோ வருத்தமாக இருக்குது. ஆனால் அப்போ கூட அந்த கிணத்தை மூடிடலாம், இது வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் செய்யலாம். ஆனால் இதெல்லாம் ஒத்தையார் ரெட்டையாக பிடிச்சிட்டு இருக்க வேண்டாம். ஒன்ஸ் ஃபார் ஆல் கிணத்தை மூடிடுவோம், வடகிழக்கில் ஒரு போர்வெல் போட்டுடலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க வந்து அதுக்கு தயங்குறாங்க. அப்போ அதாவது நம்ம என்னதான் அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து அவங்கள மேலே கொண்டு வரணும்னு நினச்சா கூட இந்த கர்மா கர்மான்னு ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து மக்களால் மீளவே முடியறதில்ல. அவங்களுக்கு அவங்களே தடை பண்ணிக்குவாங்க. அதாவது நமக்கு நாமே தான் தடையாக இருக்கிறோம் நிறைய விஷயங்களில். அதாவது ஒரு விஷயம் இவ்வளோ, அதுக்கப்புறம் நம்ம வீடியோஸை போய் வரிசையாக பார்க்குறாங்க. ஐபிசியில் போயிட்டு என்னோடய வீடியோஸ் ஒன்று விடாமல் பார்க்குறது. ஆனால் அந்த சொல்லக்கூடிய தவறை உடனே சரி பண்ணி வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற மனப்பான்மை இன்னும் ஒரு 10% வரமாட்டேங்குது. 90% வந்துட்டாங்க. அதாவது வந்து நம்ம வந்து இதுதான் காரணம்னு அம்மா சொல்கிறாங்க, கண்டிப்பாக சரி பண்ணால் சரியாயிருவோங்கிற நம்பிக்கை நிறைய வந்துருச்சு. ஆனால் ஒரு சில நபர்கள் வந்து அந்த பழைய பஞ்சாங்கத்தையே படிச்சுட்டு உட்காந்துட்ருக்காங்க. அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளே தடையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற தடையை ஃபஸ்ட்டு விளக்கிக்குங்க. அதுக்கு ஒரு மலர் மருந்து சொல்கிறேன், ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் அப்படின்னு சொல்லி ஒரு மலர் மருந்து இருக்குது. இதை பில்ஸ் மாதிரி சீனி உருண்டைகள் மாதிரி இருக்கும். அது டெய்லி காலையில் 4, இரவு 4, சாப்பிட்ட பிறகு 4 4 எடுத்துக்குங்க. பாசிட்டிவாக எழுதுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுது, பச்சை திரி போட்டு எண்ணெய், அதாவது ஒரு மண் அகல்ல எண்ணெய் ஊற்றி, நம் ஜாஸ்மின் ஆயில்லாம் இருக்குது, ஜாஸ்மின் ஆயில் ஒரு 2 ட்ராப்ஸ் போட்டு ஜாஸ்மின் ஊதுபத்திகளை அந்த இடத்துல பொருத்தி வச்சு நீங்கள் வந்து வடக்கு பார்த்து உட்காந்து எழுதுங்க. பச்சை நிற பேனாவில் எழுதுங்க. என் மகளுக்கு இந்த டைமில் இந்த டேட்டில் திருமணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி எழுதுங்க. 21 முறை எழுதுங்க. 21 நாட்களுக்கு எழுதுங்க. அந்த நேரத்தில் இமேஜின் பண்ணுங்க, உங்கள் பொண்ணு வந்து மணமகளாக ஒரு நல்ல பேரட் க்ரீனில் ஒரு பட்டு சாரி கட்டிட்டு பொண்ணும் மாப்பிள்ளையுமா இந்த ஒரு தாமரை மாலை போட்டுட்டு உங்கள் காலை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி என் ரிசல்ட்டை நினச்சி பாருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ டெய்லி மெசேஜ் பண்ணி அந்த கிணத்தை மட்டும் இன்னும் ஒரு ஏன்னா இந்த கல்யாணத்து வரைக்கும் கொஞ்சம் ஏதாவது இந்த மூமெண்ட் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக மூடிடுறோமா அப்படிங்கிற மனநிலைக்கு. ஆனால் அந்த முழு மனசாக நான் வேற ஒருத்தராக இருந்தால் இந்நேரம் கிணத்தை மூடி இருப்பாங்க. அதை யோசிச்சிட்டு இருக்கேன். அப்படி யோசிக்கக்கூடாது. வாஸ்துல ஒரு தவறு வந்துருச்சு அப்படின்னா அதுதான் நம்மளை பாதிக்குதுங்கிறத புரிதலும் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா உடனே அந்த விஷயத்தை செஞ்சிடணும். ஏன்னா இந்த இயற்கை வந்து நமக்கு எல்லா வளங்களையும் அள்ளி கொடுக்க தயாராக இருக்குது. நம்ம தான் கையை நீட்டி வாங்குறதுக்கு யோசிக்கிறோம். அப்போ நமக்குள்ளே இருக்கிற தடையை நீக்கிறதுக்கு இந்த ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் அப்படிங்கிற மலர் மருந்து நம்மளோட நேயர்கள் எல்லாரும் எந்த தடை இருந்தாலும் சரி, ஒரு தடை உங்கள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா அந்த தடைக்கு காரணம் நீங்கள் தான். உன் வாழ்க்கை உன் கையில். அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற தடையை, அது கோபமாக இருக்கலாம், அல்லது ஒரு அதாவது பயமாக இருக்கலாம், ஒரு விரக்தியாக இருக்கலாம், ஒரு பொறாமையாக இருக்கலாம், தவறான வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடையை உங்களுக்கு நீங்களே சரி பண்ண முடியாது. அப்போ அதற்கு ஒரு ஏஞ்சல் மாதிரி இந்த ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் அப்படிங்கிற இந்த மலர் மருந்து எக்ஸலண்ட் ரிசல்ட் கொடுக்கும். எல்லாருமே பயன்படுத்துங்க, நல்லா இருங்க. நற்பவி.
நிச்சயமாமா. இப்போ நீங்க நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமா ஒரு விஷயம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னீங்க. அதாவது இந்த மாதிரி செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு வந்துட்டு நம்ம புதுசா ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்றது, ஏதோ ஒரு விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு கூப்பிட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்றது, அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நீங்க சொல்ல போறேன்னு சொன்னீங்க, சொல்லுங்கம்மா.
நிச்சயமா. எப்படின்னா இப்போ நம்ம உண்மை உதாரணத்துக்கு நம்ம ஐபிசி பக்தியிலே எடுத்துக்கோமே. இப்போ நம்ம ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடத்துகிறோம். நிறையா திரைத்துறை சார்ந்தவங்க, நல்லா வந்து ஒரு மக்கள் அறிந்து கொண்ட நபர்கள் நிறைய பேரை கூப்பிட்டு, விஐபிஸ் நிறைய பேரை கூப்பிட்டு நம்ம வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறதாகட்டும், ஒரு கடையை வந்து செலிப்ரிட்டிஸை கூப்பிட்டு சின்ன திரைப்படத்துறையிலேருந்து கூப்பிட்டெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க.
இனாகிரேஷன் பண்ண.
சின்ன கடை ஒரு பொட்டிக் கூட ஓப்பன் பண்ணுறாங்க அந்த மாதிரி. அதற்கெல்லாம் காரணம் என்னென்னா அவங்கெல்லாம் சுக்கிரனோட அம்சம். இப்போ இந்த மாதிரி சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுனா அந்த இடத்துல பணம் பொருள் வரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி நடிகர் நடிகைகளை கூப்பிட்டு ஓப்பன் பண்ணுறது. இப்படி ஒரு கதை இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி ஒரு கிரகம் இருக்குது. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் அதை நம்மக்கிட்ட நமக்கு வந்து ஒரு சுக்கிரன் வந்து பலம் இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் இருக்குது, இல்லை சுக்கிரன் அவயோகியாக இருக்கார், நமக்கு வந்து அதனால் பலன் இல்லை, நமக்கு அதனால் டிஃபால்ட்டாக நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு, பொருளாதாரத்துலேயும் சரி, ஹாப்பினஸ் அப்படின்னாலும் சுக்கிரன் தான், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மலர்கள் கூட சுக்கிரன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியே இல்லை. பணம் இருக்கட்டும், பணத்தை பற்றி நிறைய வீடியோஸ் நிறைய பேர் போடுறாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் நிறைய விஷயம் எண்கள் சொல்கிறோம், ஃபாலோ பண்ணுங்கள். சரி, ஒரு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிங்கிறது இல்லை, ஒரு புது பொருள் எதுவும் ஒன்று வாங்க முடியல, நல்ல ஒரு நியூ ட்ரெஸ் போட்டு ஒரு கலகலப்பாக ஒரு ஃபேமிலி இல்லை அப்படின்னா அங்கே சுக்கிரனோட ஆதிக்கம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஒரு சிம்பிளாக ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணுங்கள். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிரஹோரையில் சம்மங்கியும் பட்டு ரோஸும் வச்ச மாதிரி மாலை வாங்கிட்டு வந்து, சுவாமிக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா மாலை, அந்த மாலை வாங்கிட்டு வந்து உங்களோட தலைவாசலில் கட்டுங்க. மகிழ்ச்சி எப்படி வருதுன்னு பாருங்கள். வீட்டோட எனர்ஜி, அந்த சுக்கிரனோட அம்சமான இந்த சம்மங்கி பூவும், மகாலட்சுமிக்கு நம்ம வைக்கக்கூடியது தாமரையும் வைப்போம், இந்த பன்னீர் மலர்களும் ரோஸும் வைப்போம். அது வாசனை உள்ள பொருட்கள் எல்லாவற்றிலையுமே மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்ட்டு எல்லாமே இந்த மகாலட்சுமிங்கிறது, பெருமாள், இது எல்லாமே ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜிக்கு ஒவ்வொரு உருவம் கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த விதத்தில் இந்த மாலையை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிர ஹோரையில் நம்ம வந்து வீட்டோட வாசல் தலைவாசலுக்கு போடும்போது அப்படி ஒரு எக்ஸலண்ட் ரிசல்ட்டு. வாஸ்தெல்லாம் சொல்லிட்டு வந்து செய்யாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்குவாங்க. வாஸ்தை ஒருத்தர் நம்பினா ஒருத்தர் நம்ப மாட்டாங்க. இதெல்லாம் நம்புறியான்னு ஒரு கிண்டல் கேலிலாம் அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க.
அந்த இடங்கள் எல்லாம் இந்த மாதிரி போகணும். அந்த மனசு சமாதானம் ஆயிட்டு செஞ்சு தான் பார்க்கலாமே என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து வாஸ்துவை சரி பண்ணி நல்லா இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களோட தடைகளை உடைக்கிறதுக்கு பாருங்கள். இப்போ ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் சொன்னோம், வீடு வந்து ஹாப்பினஸாக குடும்பத்தோட எல்லாரும் ஃபேமிலியாக ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இந்த நிலவாசலுக்கு மாலை போடுங்கன்னு சொல்கிறது. இந்த மாதிரி ஏராளமான டிப்ஸு, டைரக்ட் விசிட். உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்க, நான் திருமண தடை இருக்குது வீட்டில், அவங்களோட ஹாரோஸ்கோப் செக் பண்ணி ஒரு குறிப்பிட்ட சோப்பு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஓ, சோப்பா?
சோப்பு அதையிலையும் ஒரு கிரகம் இருக்குது. இதெல்லாம் வந்து கிண்டல் கேலியாக கூட யோசிக்கலாம். அப்படி யோசிக்க வேண்டும். அதாவது அந்த வலியோடு இருக்கிறவனுக்கு தான் தெரியும் எதை தின்னா பித்தம் தெரியலாம். எல்லாருமே இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகளில் இருக்கவங்க எல்லாரையுமே நான் பார்க்கும் பொழுது சொல்கிறது, பல லட்சங்கள் செலவு பண்ணி ஹோமம் பண்ணுறது, பல லட்சங்கள் இந்த பரிகாரத்துக்காக செலவு பண்ணி ஒன்றுமே பண்ண முடியாததான் ஒரு சக்கை போல் புழிஞ்சிட்ட பிறகு இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் திரும்பவும் நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அங்கே ஓடுங்க இங்கே எங்கேயும் போகாத ஒரே ஒரு சுவாமி தெய்வத்தோட பேரை சொல்கிறேன், அது முடிஞ்சால் நேரில் போயிட்டு வாங்க, முடியலையா ஃபோட்டோ வச்சு டெய்லி தீபம் ஏற்றுங்க, ப்ளஸ் வந்து வாழ்வியல்ல மாற்றுங்க, இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணுங்கள், காலையில் தூங்கி எழுந்ததுலேருந்து மேனிஃபெஸ்டேஷன் இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள், இந்த சோப்பை பயன்படுத்துங்க, இந்த பேஸ்ட்டு, இந்த கலர் ட்ரெஸ் போடுங்க, நீங்கள் கட்டம் போட்ட சட்டை போடுங்க, நீங்கள் கட்டம் போட்ட சட்டை போடாதீங்க, இந்த கலரை யூஸ் பண்ணுங்கள். அதாவது லேடிஸ் அப்படின்னா இன்னர்ஸு இந்த மாதிரி ஒரு பொருளாதார தடையில் இருக்கவங்களாம் கேட்டிங்கன்னா இன்னர்ஸ்லாம் வாங்கி பல வருடங்கள் ஆயிருக்கும், கிழிஞ்செல்லாம் அப்படிலாம் போடக்கூடாது, இருக்கட்டும் எவ்வளோ ஆயிரப்போகுது, புதுசாக உங்களை நீங்கள் மகாலட்சுமி மாதிரி மாற்றிக்குங்க. இந்த மாதிரி டைரக்ட் விசிட்டில் அவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன். அது மாதிரி இந்த பாம்பு மாதிரிலாம் பொட்டு வைக்காதீங்க, எல்லாமே A to Z சின்ன சின்ன டிப்ஸு தான். ஆனால் நல்லா அழகாக ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம கூட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறதுனால டெய்லி அவங்க எனக்கு அப்டேட் பண்ணுவாங்க, நாங்கள் இதை ஃபாலோ பண்ணோமா, எனக்கு இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நமக்கே ஹாப்பியாக இருக்கும். இன்னும் நிறைய இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்ட்டு, கண்ணுக்கு மை வைக்கணும், மருதாணி வச்சுக்கணும், இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்கிறேன். எல்லாமே வந்து அவங்கள அதாவது அவங்கக்கிட்ட ஒரு பணம் இல்லைன்னு சொல்லி அவங்க ஒரு விரக்தி ஆகி வறுமை மனநிலையில் இருந்தாங்கன்னா வறுமை தான் வரும். அப்போ வறுமை மனநிலையிலேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வரணும். மணியை அட்ராக்ஷன் பண்ணணும் அப்படின்னா மணியை தேடி நாம் ஓடக்கூடாது, நம்ம மணியை ஈர்க்கிற ஒரு காந்தமாக இருக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்வியலை மாற்றிக்கணும், நம்மளோட எண்ணங்களை மாற்றிக்கணும், நம்ம பேசுகிற சொற்கள் கரெக்டாக இருக்கணும். நம்ம சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து நல்லா தான் இருக்கோம், ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எங்ககிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் மாறுங்க, நல்லது நடக்கும். அதுதான். அப்போ நல்லவங்க மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை டைரக்ட் விசிட்டில் வாஸ்து மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது அழகாக ஃபாலோ பண்ணுறாங்க. நம்பர், அதாவது இதில் வந்து நம்ம நிறைய நம்பர்ஸ் சொல்லியிருக்கோம். இதில் அதாவது மேனிஃபெஸ்டேஷன்லேயே வந்து நம்ம இரவு நேரத்தில் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினச்சி பார்த்துட்டு அதற்குரிய ஒரு நம்பரை நம்ம கையில் எழுதிக்கிட்டு தூங்கும் பொழுது காலையில் அந்த அந்த விஷயத்துக்கு நம்ம என்ன விஷயத்துக்காக அந்த நம்பர் எழுதியிருக்கோமோ அதுக்குண்டான எனர்ஜி வந்து நம்மளை சுற்றி நிற்கும். ஏஞ்சல்ஸ் மாதிரி, ஸ்பிரிட், நம்ம ஸ்பிரிட் நித்திகா சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே இருக்குது. அப்போ அதை அட்ராக்ட் பண்ணுற மனநிலையில் ஃபஸ்ட்டு நம்ம காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போது அந்த மனநிலையில் எழுதியிருப்போம். இதில் குறிப்பாக வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த இருக்குது நம்பர் சொல்கிறேன்.
நம்பர்ஸ் இருக்காமா? அந்த நம்பர்ஸ் சொல்றீங்க.
அந்த நம்பரை வந்து நம்ம வந்து இரவு நேரத்தில் கையில் இந்த சுக்கரமேட்டில் பச்சை நிற பேனாவில் தான் நம்ம எப்போவுமே எழுத வைக்கிறது. இந்த நைட்டு அப்படிங்கிறதுனால இந்த தூங்குற நேரம் அப்படிங்கிறதுனால கருப்பு கலரில் தான் எழுதணும், பிளாக் கலரில் அந்த நம்பரை எழுதிட்டு மார்னிங் வந்து நம்ம எழுதின உடனே மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி பணம் தொடர்பாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா 11,000 ருபீஸ் 500 ரூபாய் நோட்டில் 22 நோட்டு. நீங்கள் 200னா அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு போட்டுக்கலாம். நான் சொல்லக்கூடியது இந்த 11,000 எப்போவுமே ஜென்ஸாக இருந்தால் லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் பாக்கெட்லேயும், லேடிஸாக இருந்தால் ஹேண்ட்பேக்லேயும் எப்போவுமே இருக்கணும். அந்த பணம் வந்து செலவு பண்ணக்கூடாது. அது கூட இந்த சுக்கிரனோட எனர்ஜி உள்ள பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்கிறதும் அந்த ஒரு எனர்ஜி எல்லாமே, இது எல்லாமே எனர்ஜியாக தான் நம்ம பார்க்கணும். பணம் வருமா வருமா, அதே மாதிரி இதெல்லாம் வச்சுட்டு உடனே வருமா வருமான்னு யோசிக்கக்கூடாது. ஃப்ரீயாக விட்டுறணும். அந்த மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா அதை அப்படியே விட்டுட்டா அது வந்து அதுக்கு செயல்படுறதுக்கு கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். ஏன்னா விதையை ஊனி வச்சோம்னா அது வந்து செடியாக வந்து விருட்சமாகி பழம் கனி கொடுக்கறதுக்கு டைம் எடுக்கும். அந்த டைம் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து ஏன் எனக்கு நடக்கலை நடக்கலைன்னு கேள்வி கேட்குறாங்க, புலம்புறாங்க. எப்பவுமே புலம்பக்கூடாது. இன்னொரு விஷயம் மணி அட்ராக்ஷனுக்கு அருமையான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே பணம் செலவு பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கேஷாக நம்ம வந்து எல்லாமே இப்போ யூபிஐயாக மாறிடுச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் மணி அந்த ஸ்பரிசம் பணத்துக்கும் நமக்கும் உள்ள அந்த உணர்வுகள் தொடர்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தணும்னா கொஞ்சமாவது பைசா நம்ம கையிலேருந்து செலவு பண்ணணும். இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, செலவு பண்ணும்போது அவசியமான செலவு. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு இபி பில்லு, கரண்ட்டு பில்லு வருது. இப்போ நமக்கு வேண்டிய ஒரு ரைஸ் வாங்குகிறோம், மளிகை பொருட்கள் வாங்குகிறோம், இந்த மாதிரி ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போடுறோம். இதெல்லாம் நம்ம தேவைக்கு தானே போடுறோம். பெட்ரோல் போட்டால் தானே வண்டி ஓடும். அப்போ வந்து புலம்ப யோசிக்கக்கூடாது, ஐயோ இன்றைக்கி இவ்வளோ காசு செலவாயிடுச்சு அப்படின்னு புலம்பக்கூடாது. ஏன்னா இறைக்கிற கிணறு தான் ஊறும். அப்போ தரமான பணத்தை தரமான விஷயத்துக்கு செலவு பண்ணுறது தப்பு கிடையாது. நம்ம நேர்மையான வழியில் சம்பாதிக்கணும், தேவையான அளவுக்கு செலவு பண்ணணும். கஞ்சத்தனம் பண்ணணும்னா பணம் வராது. அதாவது ஃப்ரீயாக விடணும். அந்த பணமுக்கு எப்படின்னா நம்மளை ஒரு இடத்துல போட்டு அடைச்சி வச்சா இருப்போங்க. அது வந்து ஃப்ரீயாக வரணும், ஃப்ரீயாக போகணும். அப்போ தான் அடுத்தடுத்து மணி வந்து நம்மளுக்கு ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து மணியோட சைக்காலஜியாக சொல்லுவாங்க. நம்ம மலேசியாவிலலாம் இதுக்கு தொடர்பான கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணிருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாகவும் சொல்கிறோம். இந்த விளக்கு போடுங்க, பச்சை திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க, பச்சை கலர் பேனாவில் நம்பர் எழுதுங்க, ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மலர் மருத்துவம் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி சொன்னால் கூட இது எல்லாமே எதுக்குன்னா நம்மளோட இந்த எண்ணத்தை மாற்றிக்கிறது தான். அப்போ நம்ம இந்த கூடுதலாக நல்லா இந்த வலிமையானவங்க மனசெல்லாம் ஈஸியாக நாங்கள் மாற்றிக்குவோம் அப்படின்னா அவங்களுக்குலாம் இது தேவையே இல்லை. அவங்க இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் மனநிலைக்கு வந்துட்டு அவங்க வந்து லைஃப்பை கொண்டு போனாங்களாவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன் இதெல்லாம் டெய்லி பண்ணிகிட்டு இருக்கணும். ஆனால் ஒரே ஒரு முறை, அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு முறை இருப்பியல் படி வீட்டை மாற்றிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம எண்ணம் சூப்பராக இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருந்தே தீரும். இது நம்பிக்கையாக நம்ம சொல்லக்கூடியது. அது போலவே இந்த எண்கள் வந்து இரவு நேரத்தில் எழுதணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா?
ஆமா, என்ன எண் எழுதணும்?
9902 9902 இந்த நம்பர் வந்து எக்ஸலண்ட் ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மக்கள் நம்ம கமெண்ட் போட்டோம். அதாவது என்ன விஷயத்துக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கிளாரிட்டி நமக்கு வேணும். சொதப்பக்கூடாது. பிரபஞ்சத்துக்கு இலக்கணம் தெரியாது, சொதப்பக்கூடாது. கரெக்டாக இதுதான் என் ரிசல்ட். என்ன ஒரு பணம் வந்தால் என்னென்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட. சும்மா மொட்டையாக எனக்கு பணம் வேணும் பணம் வேணும், எதுக்கு உனக்கு பணம் வேணும் கேள்வி பிரபஞ்சம் கேட்குது. அப்போ எனக்கு இதுக்கெல்லாம் இவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறத தெளிவான விண்ணப்பமாக இருக்கணும். அதே மாதிரி ஒருத்தருக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னா என் பொண்ணுக்கு திருமணம் ஆகணும், பையனுக்கு திருமணம் அப்படி கேட்கக்கூடாது. பையனும் பொண்ணும் திருமணமாகி மகிழ்ச்சியாக குழந்தைங்களோட அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கிற மாதிரி அந்த என் ரிசல்ட் என்னவோ அதை மட்டும். இதெல்லாம் கதையெல்லாம் பெருசாலாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஜாபாக அந்த எந்த ஜாபில் நீங்கள் சேரணும், அந்த ஜாபில் சேர்ந்தால் எவ்வளோ சம்பளம் வரும், அந்த சம்பளம் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொண்டு வருவீங்க, இவ்வளோ விளக்கமும் கேட்குது பிரபஞ்சம். அது யாரெல்லாம் அந்த கிளாரிட்டியாக அந்த பதிலை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் மாறி கொடுக்குது. அதனால தான் மேனிஃபெஸ்ட் பண்ணியெல்லாம் என்ன ஒன்றும் நடக்காதுன்னு நிறைய பேர் கமெண்ட் போடுறதுக்கு காரணம் இதுதான். அவங்களுக்கு தெரியல. கரெக்டாக கேட்டால் கரெக்டாக கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தில் யாருமே யாருக்கும் கொடுக்கணும் யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு பாகுபாடு பார்க்கறதில்ல பிரபஞ்சம். யாரெல்லாம் கரெக்டாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு பதில் கிடைக்கும். எப்படி எல்லாருமே கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுறாங்களா அந்த மாதிரி.
உண்மையாமா, அதாவது வாஸ்துன்றதை தாண்டி பல விஷயங்களை வந்து நம்ம பண்ணினோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில அடுத்த கட்டம், அதுவும் உங்களுடைய வார்த்தையில சொன்னா விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத அடையலாம் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை சொல்லியிருந்தீங்க.
மக்கள் வந்து நீங்கள் வந்து வாஸ்து மட்டும் சரி பண்ணிட்டு இருங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மனநிலை வரமாட்டேங்குது. வாஸ்துவையும் குட்டியாக நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் அழகாக ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். அவங்களோட வாழ்வியலையும் மாற்றி கொடுத்துட்றோம், அவங்களோட எண்ண ஓட்டத்தையும் மாற்றிடுறோம். அப்போ அந்த ஒரு நல்ல மனசோட ஒரு அறவாழ்வு ஒரு மனிதன் வாழ ஆரம்பிக்கும் போது அவனுக்கு எல்லா செல்வமும், குறிப்பாக எங்களோட 16 திசைகள் கொடுக்கக்கூடிய 16 செல்வங்களும் ஒரு தனி மனிதனுக்கு கிடைக்கும் பொழுது சூப்பர் ரிசல்ட்டு. இப்போ எங்களோட கரெக்ஷன் பண்ணுற வாஸ்துபடி கரெக்ஷன் பண்ணி 16 திசைகளோட கட்டக்கூடிய வீடுகள் எல்லாமே ஸ்ரீ கற்பக விருட்சம் அப்படிங்கிற பேரை வைங்கன்னு சொல்லியிருக்கேன். எங்கெல்லாம் ஸ்ரீ கற்பக விருட்சம் இருக்கோ அதெல்லாம் இருப்பியல் வீடுகள் அப்படிங்கிற ஐடென்டிஃபை எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக சூப்பராக வந்து கட்டிகிட்ருக்காங்க. கட்டும் பொழுதும் நிறைய கரெக்ஷன்ஸ் கேட்குறாங்க. எல்லாமே நம்ம இன்முகத்தோடு அவங்களுக்கு வந்து நல்ல வழியில் அவங்க வரணும், இருப்பியல் வந்து அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு செயல்படணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் செஞ்சு கொடுக்குறாங்கம்மா. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், உங்கள் ஊர் ஸ்ரீலங்கா, எல்லா நாடுகளுக்கும் நான் போயிட்டுருக்கேன். சூப்பராக ரிசல்ட் இருக்குது. மக்கள் என்னென்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட கவனித்து செயல்படுத்தி நல்லா வரணுங்கிறதுல ஆர்வமும் காட்டுறாங்க. அந்த அளவுக்கு இயற்கைக்கும் நம்மளோட IBC bakthi சேனலுக்கும் உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நற்பவிமா.
நன்றி.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.